السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தம்மால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள்களின் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த ஜுமாவை நிறைவேற்றுவதற்காக அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றும் நிலவட்டமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவன் இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து இந்த மனித சமுதாயத்திற்கு இறைவன் பல்வேறு விதமான அருள் கொடைகளை வழங்கியிருக்கிறான். இந்த விஷயத்தில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த மனிதர்களும் மாற்று கருத்தை தெரிவிக்க முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான காற்றிலிருந்து நீரிலிருந்து இந்த உலகத்தை மனிதர்கள் தங்குவதற்குண்டான வசதி வாய்ப்புகளை இறைவன் ஏற்பாடு செய்து கொடுத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய தனிப்பட்ட விஷயத்தில் அவனுக்கு என்ன ரிஸ்க் தேவைப்படுகிறதோ அதையும் இறைவன் அவனுக்கு கொடுத்து இப்படி பல்வேறு விதமான அருள் கொடைகளை இறைவன் கொடுத்து விட்டு நபி அவர்களை பார்த்து இறைவன் சொல்லுகிறார், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், முஹம்மதே, இந்த மனித சமுதாயம் மக்களுக்கு நான் கொடுத்திருக்கிற அருள் கொடைகளை இந்த மனித சமுதாயம் எண்ணுவதற்கு ஆரம்பித்தால் வலா துஹ்ஸூஹா, அதை உங்களால் எண்ண முடியாது என்று இறைவன் சொல்லுகிறான். அவ்வளவு அருள் கொடைகள், அவ்வளவு ரிஸ்குகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருப்பதாக திருமறை குர்ஆனின் மூலம் இறைவன் நமக்கு சொல்லுகிறான். அப்படி வழங்கிய அருள் கொடைகளிலேயே மிகச் சிறந்த ஒரு அருள்கொடையை பற்றி மார்க்கம் நமக்கு அழகான முறையில எடுத்து வைக்க இருக்கிறது. என்ன அருள்கொடை?
ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய ஒரு பருவம் இளமை பருவம். இந்த பருவத்தை பற்றி, இந்த பருவத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி ஏராளமான உரைகளில் நாம் கேட்டாலும் கூட, பல்வேறு பயான்களில் இதை பற்றியான விஷயங்கள் நம்முடைய செவிகளில் விழுந்தாலும் கூட, அதனால் இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டிய உபதேசங்கள், பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய உபதேசங்கள், இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய உபதேசங்கள், ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு உண்டான உபதேசங்கள் எல்லா இடங்களிலும் சமுதாயத்தில் ஒலித்தாலும் கூட அதனால் இந்த சமுதாயத்தில் என்ன பயன் நிகழ்ந்திருக்கிறது? யோசிச்சு பாருங்க. அன்றாட செய்தி தாள்களை நாம் படிக்கிறோமே, மேகசின்கள், அந்த நியூஸ் பேப்பர்களை ஒவ்வொரு நாளும் நாம் திருப்புகின்ற பொழுது நம்முடைய குலைகள் எல்லாம் நடுங்குகிறது. அனைத்திற்கு காரணம் இந்த சமுதாயத்தில் பிரவேசிக்கக்கூடிய இளைஞர்கள் தான். ஒரு பெண்ணை காதலிக்கிறான், திருமணத்திற்கு முன்னால் லிவிங் டுகெதர் என்று சொல்லக்கூடிய ஒரு திருமண உறவில் வாழுகிறான். திடீரென்று அவர்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. அந்த பெண்ணை அறுபது துண்டுகளாக வெட்டி அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவாக வீசுகிறார். டெல்லியில நடந்த சம்பவம். அதே சம்பவம் கேரளாவை தொட்டு இன்றைக்கு தமிழகத்திலேயும் நிகழ்ந்திருக்கிறது. என்ன, கொஞ்சம் பீஸு கம்மி, அங்க அறுபது துண்டா வெட்டுனா தமிழகத்துல நாற்பது துண்டாக வெட்டி இருக்கிறான், அவ்வளவுதான். மது அருந்துவதற்கு பெற்றோர்களிடத்தில் பொருளாதாரத்தை கேட்கிறான், பெற்றோர்கள் தருவதற்கு மறுக்கிறார்கள், பெற்றோர்களை கொலை செய்கிறான். செய்தது ஒரு இளைஞன். எங்கிட்டு திரும்பினாலும் சரி, சமுதாயத்தில் இன்றைக்கு நடைபெறக்கூடிய பெரும்பான்மையான குற்றங்கள், பெரும்பான்மையான தவறுகள், பெரும்பான்மையான பாவங்களில் இன்றைக்கு ஒரு பெரும் பங்கை வகிப்பது இளைஞர்கள் தான். மாற்று மதத்தில் இருக்கிறவங்க அப்படி இருக்கிறாங்க. அவர்களுக்கு சரியாக அவர்களுடைய கொள்கை அவர்களுக்கு போதிக்கவில்லை. அவர்களுக்கென்று எந்த ஒரு வேதமோ எந்த ஒரு மார்க்கமோ அவர்களுக்கு சொல்லித் தரவில்லை. இஸ்லாமியர்களுக்கு அப்படி இருக்கிறதா? எல்லா மேடைகளிலும் நிறைய இமாம்கள், ஒரு ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் கூட அதை குறித்து பேசுகிறார்களே, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்களே. இஸ்லாமிய சமூகமாவது அந்த விஷயத்தில் ஒழுங்காக இருக்கிறதா? நேற்றைக்கு முந்தைய தினம் திடீரென்று ஒரு பத்திரிகை செய்திகளை வெளியிடுகிறது. கடந்த ஒரு மாதத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும், ராம்நாடு இருக்குதுல்ல, அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய இளைஞர்கள், கவனிக்க வேண்டிய வார்த்தை அதுதான்.
சும்மாவே இந்த விஷயத்தெல்லாம் மீடியாவுக்கு கிடைச்சா லட்டு மாதிரி எடுத்து வச்சுக்குவான். இதுல இஸ்லாமிய இளைஞர்கள், குறிப்பாக இந்த கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களிடத்தில் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஐம்பது பேர் என்ன பண்ணியிருக்கிறான், வெறுமனே ஏரியாவில் இருக்கிற கஞ்சாவை வாங்கி வித்தோம், போதை பொருட்களை வாங்கி நாங்கள் விற்பனை செய்தோம் ஒரு புறம். அதுல ஒரு ஆறு பேர் என்ன பண்ணா தெரியுமா, போதை பொருட்களை கப்பல் மூலமாக பேங்காங்ல இருந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறான். எங்க இருந்து? பேங்காங். கடல்கள் தாண்டி, மலைகள் தாண்டி, பல நாடுகள் தாண்டி கப்பலின் மூலமாக பேங்காங்ல இருந்து போதைப் பொருட்களை இறக்குமதி செய்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் விற்பனை செய்தவர்கள் எல்லாம் இஸ்லாமிய இளைஞர்கள். இந்த யோசிச்சு பாருங்க, எல்லா இடங்களிலும் குற்றங்கள் தவறுகள் நடைபெறுகிறது என்றால் மற்றவர்கள் செய்வது ஒரு புறம், அதை இஸ்லாமியர்கள் செய்வது என்பது அது எவ்வளவு மனவேதனை நமக்கு அளிக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் எந்த சமுதாயத்தில் இருக்கிறார்களோ, நம்முடைய பிள்ளைகள் எந்த சமுதாயத்தில் ஊடுருவி இருக்கிறார்களோ, அதே சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் செய்யக்கூடிய தவறுகள் தான் இது. குறிப்பாக இன்றைக்கு இந்த கடையநல்லூர், காயல்பட்டினம், கீழக்கரை இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையான வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மன ஓட்டம் என்ன தெரியுமா? அவர்களை கூப்பிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையில நீ வைத்திருக்கிற இலக்கு என்ன கேட்கிறோம். உன்னோட இலக்கு என்னப்பா? நீ ஒரு எய்மிஷன் வச்சிருப்பீல, நீ எதை வச்சு உன்னுடைய வாழ்க்கையை பயணம் பண்ணிட்டு போற? ஒரே நொடியில சொல்றான், டென்த்து படிப்பேன், இல்ல பிளஸ் டூ படிப்பேன், அதை முடிச்ச உடனே ஏதாவது ஒரு கல்ஃப் கண்ட்ரிக்கு போய், அரபு நாடுகள் எவ்வளவோ நாடுகள் இருக்கிறது, ஏதாவது ஒரு நாடுகளுக்கு போய் என்னுடைய பொருளாதார தேவையை நான் பூர்த்தி செய்து கொள்வேன், அவ்வளவுதான். இது ஒரு புறம் இருக்கக்கூடிய இளைஞர்கள். இன்னும் ஒரு சில பேர் இருக்கிறான், எப்படி தெரியுமா? வீட்டில் அத்தா சொல்றதை கேட்கறது கிடையாது, உம்மா சொல்றதை கேட்கறது கிடையாது. சமுதாயத்தில் நான் நல்லவர்கள் நல்ல விஷயங்களை சொன்னால் கூட காதில் வாங்குவது கிடையாது. ஏதோ ஒரு சில படிப்புகள், ஒரு டென்த்தோ ஒரு பிளஸ் டூவோ சமுதாயத்துல வீட்டில் எல்லாரும் தள்ளுறாங்கன்றதுனால, உறவினர்களால் கேள்வி கேட்பான்றதுனால, சமுதாயம் படிக்கலன்னு சொல்லி சொன்னா ஒதுக்கி வைக்குன்றதுக்காக ஏதோ ஒரு சில படிப்புகள் படிச்சு முடிக்கிறான். உதாரணத்துக்கு ஒரு பிளஸ் டூ வரையும் படிச்சு முடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். படிச்சு முடிச்ச உடனே அடுத்து வீட்டில் ஒரு டிமாண்டு, எனக்கு மொபைல் போனும் வண்டியும் கண்டிப்பா வேணும். பெற்றெடுத்த கடமை இருக்கு, பெற்றோர்கள் வாங்கி தந்து விடுகிறார்கள்.
ஒரு ஒரு மாசம் வாப்பா பெட்ரோல் போடுறது காசு கொடுப்பார். அதுக்கடுத்து என்ன பண்ணுவார் தெரியுமா? உனக்கு பெட்ரோல் போடுறது காசு வேணும்னா நீ உழைச்சு சம்பாரி. ஒவ்வொரு பொருளையும் ஆரம்பத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி தருகின்ற பொழுது பெற்றோர்கள் ஆசைப்படுவார்கள். பிள்ளை கேட்டதை வாங்கி கொடுத்துட்டோம். அன்றைக்கு இரவு கூட நிம்மதியான உறக்கத்தை ஒவ்வொரு ஆணும் சந்திப்பான். ஆனால் அவன் வாலிப பருவத்தில் அவன் சம்பாதிக்காமல் இருக்கின்ற பொழுது அவனுக்கு செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் பெற்றோர்களுடைய உள்ளத்துல அவ்வளவு நஞ்சை கரைத்து குடிக்கும். இவனுக்கா போய் செலவு பண்றோம், பருவ வயசுக்கு வந்துட்டான், ஒரு வாலிபனா இருக்கிறான், இளைஞனா இருக்கிறான், இன்னும் பொருளாதாரத்தை தேடக்கூடிய ஒரு ஆசை இவனுக்கு வராம இருக்குதே, தருதலையா ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு திரியிறானே. ஆரம்பத்தில் இருந்தவர்களை ரொம்ப ஃப்ரீயா விட்டது இன்னைக்கு ரொம்ப தப்பா போச்சு. பிறகு பெற்றோர்கள் பெட்ரோலுக்கு காசு தரதை நிப்பாட்டிடுறது. அப்புறம் அவன் என்ன யோசிக்கிறான் தெரியுமா? சரி, இந்த பெட்ரோல் போடுறதுக்கு, மொபைல் ரீசார்ஜ் பண்றதுக்கு, நல்லா புதுசு புதுசா பிள்ளைங்க மாதிரி ட்ரெஸ் எடுத்து போடுறதுக்கு அதுக்கு காசு வேணுமே, என்ன பண்றது? ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபா இருநூறு ரூபாய் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலைக்கு ஒன்று போறது. அப்படி தேடி போகக்கூடிய இளைஞர்களை தான் இந்த பேங்காங்ல இருந்து சரக்கு எடுத்து விற்பனை பண்ணா பாருங்க, அவனை மாதிரி ஆள் கையில போய் சிக்கிறது. இங்க வா, உனக்கு நான் ஒரு பொருளை தரேன், இந்த பொருளை போய் இந்த இடத்துல நீ ஒப்படைச்சேன்னு சொன்னா உனக்கு ஒரு ஐநூறு ரூபாயோ ஒரு ஆயிரம் ரூபாயோ நீ வாங்கிக்க. எல்லாம் இஸ்லாமிய இளைஞர்கள். சமுதாயத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை முறையை பாருங்களேன். ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் பிறந்தோம், வாழ்ந்தோம், பெற்றெடுத்த கடமை இருக்கு, பெற்றோர்கள் ஒரு சில கடமைகளை நமக்காக செய்கிறார்கள், திருமணம் முடித்து வைக்கிறார்கள், வாழ்க்கையில் ஒரு இலக்கில்லாமல் பயணித்தோம், இறுதியில எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்காமல் மரணித்தோம். எல்லாருடைய வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள். எதற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டோம்? எதற்காக இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோம்? இந்த உலகத்தையும் நம்மையும் அந்த சராசரத்தையும் படைத்தது யார்? ஒரு இளைஞனிடத்தில் சென்று ஒரு தாவா ஒன்றை செய்கிறோம் ஒரு கிராமத்துல. அந்த இளைஞனிடத்தில் நாம் பேசுகின்ற பொழுது அல்லாஹ் அப்படித்தான் சொல்லி இருக்கிறான், நபிகள் பெருமகனார் அவர்கள் நம்மளை இப்படி வாழ சொல்லி சொல்லி இருக்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கை முறை என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். எல்லா விஷயத்தையுமே ஒரு இளைஞனிடத்தில் தகவலாக சொல்லுகிறோம், ஒரு தாவா பணி அடிப்படையில் செய்கிறோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் முழிச்ச மொழியே சரியில்லை. பேசுவதை இடையில் நிறுத்திவிட்டு அடுத்தவனிடத்தில் கேட்கிறோம், ரசூலுல்லாஹ்னா யாருன்னு தெரியுமா? சொல்றதுக்கெல்லாம் தலையாற்றிய, அல்லாஹ் சொன்னான்னு சொல்லும் போதெல்லாம் கேட்கிறிய, ஏப்பா ரசூலுல்லாஹ்னா யாருன்னு முதல்ல தெரியுமா? தெரியாது. இருபத்தி இரண்டு வயது நிரம்பிய ஒரு இஸ்லாமிய இளைஞனுக்கு ரசூலுல்லாவை யாருன்னு தெரியல. சமுதாயத்தினுடைய போக்கு அப்படி இருக்கிறது. என்ன படிக்கிற? நான் எம்காம் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன்.
உலக கல்வியில எவ்வளவோ கைதேர்ந்து இருக்கிறோம். இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள் தெரியவில்லை என்றால் கபரு குழியை முதல்ல தாண்ட முடியுமா? மன்னரை வாழ்க்கையிலேயே நமக்குண்டான பதில் இல்லையே, மறுமையில எங்கிட்டு போய் சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் பரிசாக பெறுவது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த விஷயத்தில் நிறைய தகவல்களை நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வரும்படி நமக்கு செய்திருக்கிறார்கள். ஆர்வமூட்டும் விதமாக நபிகள் அவர்களுடைய நபிகள் பெருமகனார் அவர்களுடைய காலகட்டத்தில் எல்லாம் இதுக்கு அப்படியே தலைகீழாக ஒரு இஸ்லாமிய படையிலிருந்து ஒரு இருபது இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்களிடத்தில் வருகிறார்கள். ஒரு சில அறிவிப்புகளில் இருபதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கூட என்று வருகிறது. அந்த வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நபி அவர்களிடத்தில் பள்ளிவாசலிலேயே தங்கியிருந்து இருபது நாட்களுக்கு மேலாக நபி அவர்களிடத்தில் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு அதை சொல்லித்தாங்க, இதை சொல்லித்தாங்க, இதுக்கு என்ன சட்டம், அதுக்கு என்ன சட்டம், அல்லாஹ் இது சம்பந்தமா குர்ஆன் ஏதாவது கேட்டிருக்கிறானா, சொல்லி இருக்கிறானா? நிறைய மார்க்க தகவல்களை ஒரு நாள் இரண்டு நாள் இல்ல, இருபது நாட்கள் நபி அவர்களோடு தங்கியிருந்து பொருளாதாரத்தை விட்டுவிட்டு, குடும்பங்களை விட்டுவிட்டு, சொந்த ஊரை விட்டுவிட்டு நபி அவர்களிடத்தில் வருகிறார்கள் கல்வியை கற்றுக்கொள்வதற்காக. இதே கேட்டகரியில இதே ஸ்தானத்துல இன்றைக்கு சமுதாயத்தில் ஒரே ஒரு பெற்றோராவது கையை உயர்த்தி என்னுடைய பிள்ளையும் இப்படி படிப்பதற்கு சென்றிருக்கிறான் சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியல. கல்வி விஷயத்தில் இஸ்லாமிய இளைஞர்கள் அவ்வளவு பின்னடைவு. பல காலம் போராடி மூன்றை ஏழாக்கி ஏழாக்கி என்று தமிழகத்திலிடத்தில் அரசாங்கத்திடத்தில் அவ்வளவு கோரிக்கை. இஸ்லாமியர்களுக்கு ஏதோ ஒதுக்கிற வாங்கி கொடுங்களேன், நாங்கள் கல்வியில முன்னேற வேண்டாமா? எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள், எவ்வளவு தர்ணாக்கள். மூன்றை ஏழாக்குவதற்கு அவ்வளவு போராட்டங்களை நாம் செய்து கொண்டால் இன்றைக்கு மூன்றையை நிரப்புவதற்கு இஸ்லாமியர்கள் இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு வைத்தறிச்ச. கல்வி விஷயத்தில் இஸ்லாமிய இளைஞர்களிடத்தில் விழிப்புணர்வு இல்லை, அதுதான் உண்மை. ஏதோ உலகத்துல வாழ்ந்தோம், டென்த் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சோம், படிப்பு போதும், பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்காக உலகத்தில் ஓடுவோமே, கல்வி சார்ந்த விழிப்புணர்வு இல்லை. இளைஞர்கள் மட்டும் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டால் இந்த நாட்டை எங்கேயோ அவர்கள் கொண்டு சென்று விடலாம். கியூபா லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த நாட்டை பற்றி பேசாத நாடுகளே கிடையாது. லாக்டவுனுக்கு முன்னாடி எப்படி இருந்த ஊரு தெரியுமா? ஒரு சில பிரச்சனையின் காரணமாக நிறைய உலக நாடுகள் கியூபாவின் மீது பொருளாதார தடையை விதித்தார்கள். எங்களுடைய நாட்டில இருந்து எந்த பொருளும் கியூபாவுக்கு போகாது, கியூபாவில இருந்து எந்த ஒரு பொருளை நாங்களும் வாங்க மாட்டோம். நிறைய நாடுகள், உலகத்தில் இருக்கிற முக்கியமான நாடுகள் எல்லாம் கியூபாவின் மீது பொருளாதார தடையை விதித்தார்கள்.
யோசிக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியல. முக்கியமான பொருட்கள் எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து வாங்க வாங்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கல. என்ன பண்றது? ஒரே ஒரு முடிவு ஒன்றை எடுக்கிறான். இரண்டு விஷயத்தை எடுக்கிறான். ஒரு ஆலோசனை ஒன்று கூட்டி இரண்டு விஷயங்களை முடிவாக எடுக்கிறான். ஒன்று, நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கல்வியை இலவசமாக கொடுத்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு மருத்துவரை நிச்சயமாக நாம் உருவாக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு இன்ஜினியர் எல்லா இடத்துலயும் இருக்கிறான்ல, தண்டத்துக்குன்னு படிச்சிருக்கிற மாதிரி. அவன் என்ன முடிவெடுத்துட்டான்? ஒரு குடும்பத்திற்கு கண்டிப்பாக ஒரு மருத்துவர் இருக்கணும். அடுத்த ஒரு முடிவு எடுக்கிறான், கல்வியிற்கும் மருத்துவத்திற்கும் இந்த நாட்டில் யாரும் பொருளாதாரத்தை வாங்கக்கூடாது. ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலு தான், மருத்துவமனையா அரசாங்க மருத்துவமனை தான். பிரைவேட்டிடம் எந்த ஒரு நிறுவனத்தையும் அவர்கள் ஒப்படைக்கவில்லை. எடுத்தது ரெண்டே முடிவு. ஒன்று, ஒரு குடும்பத்திற்கு ஒரு மருத்துவர் நிச்சயமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கல்வியையும் மருத்துவமையும் இந்த இந்த நாட்டில் நாம் இலவசமாகத்தான் கொடுக்க வேண்டும். ஒரு முடிவு ஒன்றை எடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில நிறைய மருத்துவர்களை உருவாக்கினார்கள் கியூபா நாடு. காலங்கள் சென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திடீரென்று உலக நாடு மக்கள் எல்லாம் தலையிலாக பிறழக்கூடிய ஒரு நோயை அல்லாஹ் தந்தான், கொரோனா வைரஸ். எந்த நாடுகளாலும் தாக்கு பிடிக்க முடியவில்லை. எந்த நாடுகளாலும் அந்த இழப்பை சீர் செய்ய முடியவில்லை. எல்லா நாட்டு மக்கள்களும் திரளினார்கள். எந்த நாடுகளை எல்லாம் பேரரசு நாடு என்று சொன்னோமோ அந்த நாடுகள் எல்லாம் தலைகுனிந்து நின்றார்கள். என்ன தீர்வு காண்றதுன்னு தெரியல. மருத்துவர்கள் கம்மி, மருத்துவமனைகள் கம்மி, ஆம்புலன்ஸ் வசதிகள் கம்மி, புதைக்கக்கூடிய வசதிகள் கம்மி. எல்லா இடங்களிலேயும் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஒரு பிரச்சனையை சந்தித்தது. இறுதியாக ஒரு முடிவிற்கு வருகிறார்கள், மருத்துவமனை கூட பிரச்சனை கிடையாது, ஒரு பில்டிங்ல நாலு கட்டில போட்டு மருத்துவமனைக்கு உண்டான செட்டப்பை கொண்டு வந்துடலாம். புதைக்கிறதுக்கு இடமா நாலு நாலு பேரை சேர்த்து ஒரு இடத்துல அடக்கம் பண்ணிடலாம். மருத்துவம் பார்க்கறதுக்கு மருத்துவர்கள் வேணுமே, யாரு பாப்பா? எல்லா நாட்டினுடைய திசையும் கியூபாவின் பக்கம் திரும்பியது. அவன் வீட்டுக்கு ஒரு டாக்டர் இருக்கிறானே, வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறானே. எந்த கியூபா நாட்டை, சின்ன ஒரு நாடு, எந்த நாட்டை மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து பொருளாதார தடை விதித்து குப்பையில் தூக்கி வீசினானோ அந்த நாட்டிடம் போய் அந்த நாடுகள் எல்லாம் பிச்சை எடுத்தார்கள். நிறைய யங்ஸ்டர்ஸ் வச்சிருக்கீங்க, உங்களுடைய மருத்துவர்களை கொஞ்சம் மருத்துவர்களை எனக்கு நீங்க கொடுங்க.
ஒரு போட்டோ ஒன்று எல்லாத்திலும் வைரலா பரவி இருக்கும். அமெரிக்காவில் ஒரு கொடி ஒன்றை பிடித்து கொண்டு ஒரு இருநூறு மருத்துவர்கள் வருவதை போன்று ஒரு போட்டோ. நம்மால் அதை என்ன பண்ணா தெரியுமா? அந்த மருத்துவர் தலையில இருக்க கேப்பை பூரா அப்படியே காவி கலர்ல மாத்தி விட்டு கீழே பார்த்தா ராமர் அம்போசி நிற்கிற மாதிரி போட்டோவை போட்டு இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு நாங்கள் மருத்துவர்களை இறக்கிருக்கிறோம்னு போட்டோம். உண்மை அது கிடையாது. அந்த மருத்துவர்கள் எல்லாமே கியூபாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட மருத்துவர்கள். எவ்வளவோ மருத்துவர்கள் அமெரிக்காவிலிருந்து, ரஷ்யாவிலிருந்து, ஜெர்மனியிலிருந்து எல்லா நாடுமே அவன் மீது பொருளாதார தடையை விதித்திருந்தார்கள். கல்வியை முன்னிறுத்தி அந்த நாட்டு மக்களிடத்தில், குறிப்பாக இளைஞர்களிடத்தில் கல்வியை கொடுத்தான். இன்றைக்கு அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை உடைக்கப்பட்டு எல்லா நாடுகளையும் விட இன்றைக்கு ஒருபடி மேலே இருக்கிறது கியூபா. காரணம், அந்த சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டார்கள். இன்றைக்கு அந்த முக்கியத்துவத்தை இந்த சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள் புரிந்து கொள்ளாததன் விளைவுதான் இன்றைக்கும் இஸ்லாமிய சமூகம் இந்த விஷயத்தில் பின்தங்கி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மா, எவன் ஒருவன் கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்லுகிறானோ சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா, சொர்க்கத்திற்குண்டான பாதை அல்லாஹ் அவருக்கு இலகுவாக்குவான். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் வலுக்கட்டாயமா ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். அது அவர்களுடைய ஒரு மனநிலை. முதியவர்களை எடுத்துக்கொண்டால் கல்வியை கற்றுக்கொள்வோம் என்கின்ற ஆர்வம் இருக்கும். ஆனா சொல்றதை உடனே புரிஞ்சுக்க முடியாது. படித்த விஷயங்கள் மனநத்தில் இருக்காது. ஒரு முப்பத்தஞ்சு வயசை தாண்டிருச்சு அப்படின்னாலே கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது மிகவும் குறைந்துவிடும். கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய பருவம் என்பதே இளமை பருவம் தான். அந்த இளமை பருவத்தில் நபிகள் பெருமானார் அவர்களுடைய காலகட்டத்தில் எல்லா நபித்தோழர்களும் நபியவர்களோடு இருந்து கல்வியை கற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் வாழக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களுடைய நிலை அப்படியே நேர் தலைகீழாக இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்திலேயாவது ஆர்வம் இருக்கணும் இல்லைங்க. சரி, கல்வியில இல்ல, இபாதத்துல நாங்க இருக்கிறோம், அதுவும் இல்லையே. சமுதாயத்தில் வாழக்கூடிய இளைஞர்கள் இபாதத் விஷயத்தில் இன்றைக்கு சரியாக இருக்கிறாங்களா? நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, நபி அவர்களுடைய காலகட்டத்தில் நபி அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகையை தொழ வைக்கிறார்கள். தொழ வைத்து விட்டு நபி அவர்கள் பின்னால் திரும்பி பார்க்கிறார்கள். பின்னால் பார்த்தால் நிறைய மனிதர்கள் வரவில்லை. குறிப்பாக முதியவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரவில்லை. திரும்பி பார்த்தா வரிசையில பூரா இளைஞர்கள் தான் நிற்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்க ஒரு பெரும் கூட்டத்தை ஃபஜ்ருக்கு காணாமே என்ன ஆச்சு? அந்த இளைஞர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறது. அவர்கள் அதனால் தங்களுடைய வீடுகளிலேயே தங்களுடைய ஃபஜ்ர் தொழுகை அவர்கள் தொழுது கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுடைய வீடுகளில் பெண்களும் குழந்தைகளும் இல்லை என்றால் அவர்களுடைய வீட்டை இந்த இளைஞர்களை வைத்து நான் கொளுத்துவதற்கு ஆசைப்படுகிறேன். சுல்லா காலத்துல ஃபஜ்ர் தொழுகைகள் என்றதெல்லாம் யாரு? இளைஞர்கள், வாலிபர்கள். நம்முடைய சமுதாயத்துல தொழுகைக்கு வர ஆட்கள் எல்லாம் பார்த்தா ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு தான். இருபது வயசு பையனை ஃபஜ்ர் தொழுகையில இன்னைக்கு எந்த ஒரு பள்ளிவாசல்லையும் பார்க்க முடியவில்லை. மணமக்கள் தேவை சம்பந்தமாக விளம்பரங்களை செய்வார்கள், தெரியும்ல. என்கிட்ட ஒரு மகள் இருக்கிறா, மகளுக்கு வயசு இத்தனை, மகன் வந்து ஆலிமா படிப்பு படிச்சிருக்குது, என்னுடைய மகனுக்கு ஏற்ற மாதிரி தௌஹீது கொள்கையில் இருக்கிற ஒரு ஆண் மகன் தேவை கேட்குறோம்ல. அப்படி ஒரு விளம்பரத்துல ஒரு பெண்ணை பெற்றெடுத்த தந்தை விளம்பரம் ஒன்றை செய்கிறார். என்னுடைய மகள் ஆலிமா படிச்சிருக்கு, என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு தகுதி இருந்தால் போதும். என்ன தகுதி? மாப்பிள்ளை ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோட தொழுகணும். ஒட்டுமொத்த தமிழ மக்கள் தமிழக மக்களும் அந்த பேப்பரை வாங்கி படிச்சாங்க. இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு இளைஞனையும் செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன் ஃபஜ்ர் தொழுகை எவனும் வரதில்லையே, பெற்றோர்களும் அதற்குண்டான ஆர்வங்களை காட்டுவது கிடையாது. சரி, சமுதாயத்தில் வாழக்கூடிய இளைஞர்களாவது அதில் ஏதாவது கொஞ்சம் ஆர்வம் காட்டி வராங்களா? அதுவும் கிடையாது. எல்லா விஷயத்திலையும் பின்னணி. இது அனைத்திற்கும் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரே தீர்வு என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத். இந்த வசனத்தை படிக்கின்ற பொழுது பொதுவான வசனமாக இருந்தாலும் கூட இறைவன் இளைஞர்களை மட்டும் பார்த்து குறிப்பிட்டு சொல்லுவதை போன்று தெரிகிறது. இந்த உலகத்தில் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் மனிதர்களுக்கு கவர்ச்சியாக இருக்கும். மினன் நிசா இவல் பனீன், ஆண்களுக்கு பெண்களை பார்த்தாலோ பெண்களுக்கு ஆண்களை பார்த்தாலோ ஆண் மக்களின் மீதோ அல்லது விளை நிலங்களின் மீதோ அல்லது தங்கம் வெள்ளி குவியல்களின் மீதோ பந்தய குதிரைகளின் மீதோ கால்நடைகளின் மீதோ இந்த விஷயங்களில் எல்லாம் மனிதர்களுக்கு இயற்கையாகவே கவர்ச்சியாக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு ஆசை வராதா? அல்லாஹ் சொல்றான், வரும். ஒரு பெண் குழந்தை நமக்கு பிறக்கிறது என்றால் இது ஆம்பளை புள்ளையா இருந்தா நல்லா இருந்திருக்குமே, சிந்தனை வராம இருக்குமா? வரும். ரோட்ல ஒருத்தன் நல்ல ஒரு ஸ்போர்ட் பைக்கோ ரேஸ் பைக்கோ ஓட்டிட்டு போறான்.
சின்ன பையன் பார்த்தா அவன் என்ன நினைப்பான்? வண்டி நல்லா இருக்கு, அதோட முடிச்சுக்குவான். முதியவர்கள் வயசானவங்க பார்த்தா என்ன செய்வாங்க? கம்முனாட்டி எதுக்கு இந்த பைக்கை வாங்கியிருக்கிறான், எத்தனை பேர் கொல்ல போறான்னு தெரியல, திட்டிட்டு கடந்துட்டு போயிடுவாங்க. ஒரு இளைஞன் அதை பார்க்கின்ற பொழுது என்ன செய்வான் தெரியுமா? இந்த வண்டி நமக்குண்டானதாக இருந்தா நல்லா இருக்குமே நினைப்பான்ல, அதைத்தான் நல்லா சொல்றான். அன்றைய காலகட்டத்தில் பந்தய குதிரை, இன்றைய காலகட்டத்தில் பந்தய பைக்கு தான், ரேஸ் பைக்கு தான். இது எல்லாமே இளைஞர்களை இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது அப்படியே கண்ணை மறைக்கும். இது நமக்குண்டானதாக இருக்கணும். அல்லாஹ்வை மறந்துவிட்டு, மறுமையை மறந்துவிட்டு, மரணத்தை மறந்துவிட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு நம்மை இந்த உலகத்தை நோக்கி இழுக்கும். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப். இதுவெல்லாம் உலகத்தில் இருக்கிற அற்ப சுகங்கள். இதை விட நிரந்தரமான ஒரு விஷயம் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அதை நினைச்சு பாருன்றான் அல்லாஹ். ஹூருனீன்கள். இன்னைக்கு ஒரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சுட்டான்னா அவன் பண்ற அலம்பு தாங்க முடியாது. ஏதோ நிலாவையே கொண்டு வந்து என் கையில கொடுத்த மாதிரியும், அப்படியே சூரியன்ல போய் வழக்க நடக்கிற மாதிரி தான் பேசுவாப்புல. கவிதையெல்லாம் பார்த்தா சுப்ஹானல்லாஹ், ஜும்மான்றனால இது இந்த விஷயத்தை ஜும்மாவில பேச முடியாது. அந்த கவிதைக்கெல்லாம் முழுமையான சொந்தக்காரர்கள் யார் தெரியுமா? ஹூருனீன்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்துல ஒரு பெண்ணை பார்த்து கிடைக்கக்கூடிய அழகெல்லாம் வெறும் குப்பை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹூருனீன்களிலிருந்து ஒரே ஒரு பெண் அல்லது ஒரே ஒரு ஆண் இந்த உலகத்திற்கு இறங்கி வந்தார்களே ஆனால் அந்த ஒரே ஒரு நபரின் காரணமாக ஒட்டுமொத்த உலகமும் பிரகாசமாக மாறிவிடும். அதை நினைச்சு பாருன்றாங்க ரசூலுல்லாஹ். உலகத்துல இருக்கிற அற்ப இன்பத்தை நோக்கி நீ போயிடாத, அங்க இருக்கிற நினைச்சு பாரு, இங்க இருக்கிறதுல ஆட்டோமேட்டிக்கா அற்பமா மாறிடும். மறுமையுடைய சிந்தனை என்றைக்கு இளைஞர்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிகிறதோ அன்றைக்குத்தான் சமூகத்தில் இருக்கக்கூடிய தீமைகள் குறையும். எல்லாத்தையும் நினைச்சு பார்க்க சொல்றான் அல்லாஹ். வீட்டுல தலைக்கு வச்சு தூங்குறோமே தலைவாணி, அதுக்கு ஏன் தலை வாணின்னு பேர் வந்துச்சு? வாணினா என்னன்னு தெரியுங்களா? முதல்ல வாயிலிருந்து வடியக்கூடிய எச்சில தான் வாணிம்பாங்க. நைட்டு தூங்கும் போது வாயிலிருந்து எச்சி வடியும். என்னைக்காவது வீட்டுல தலைவாணி நம்ம துவைச்சிருக்கோமா? யோசிச்சு பாருங்க. அதே தலைவாணில தான் டெய்லி தூங்கிட்டு இருக்கணும். அல்லாஹ் சொர்க்கத்தில் தருவது என்பது தலைவாணி கிடையாது, தலையணை. சொகுசா படுத்துறங்குவதற்கு உண்டான ஒரு சுத்தமான தலையணை.
அங்க எச்சி வரதோ சிறுநீர் வரதோ இயற்கை உபாதைகள் ஏற்படுவதோ எதுவுமே இருக்காது. வேர்வைகள் கூட கஸ்தூரி மனம் போன்ற அவ்வளவு மனமாக இருக்கும். அதையெல்லாம் நினைச்சு பார்க்க சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அதை நினைத்து பார்க்க சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரே ஒரு வசனத்தை இறுதியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா. இப்படி உலகத்தில் இருக்கிற கவர்ச்சிகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது, ஒரு தீமை ஒரு பாவம் நம்மை செய்வதற்கு தூண்டுகின்ற பொழுது, எவன் ஒருவன் அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கின்ற பொழுது அதை செய்ய முனையும் போது, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னாடி நிக்கணுமே, இந்த பாவத்தை செஞ்சா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் நம்மள்ட்ட கேள்வி கேட்பானே, இந்த சிந்தனை வந்து எவன் அந்த பாவத்திலிருந்து விலகிக் கொள்கிறானோ இன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அவனுக்குத்தான் நாளை மறுமையில நிரந்தரமான சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். மறுமையினுடைய சிந்தனையை வளர்க்க வேண்டும். மறுமையை பற்றி என்றைக்காவது சமுதாயத்தில் இருக்கிற பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் பேசியிருக்கிறோமா? பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன? பாடுறா, அவன் தான் நம்ம சொந்தக்காரன், காசு இல்லாததுனால நம்மளை அடிச்சு துரத்தி விட்டான், அவன் முன்னாடி நல்ல காசை சம்பாரிச்சு சட்ட காலரை தூக்கி விட்டு வாழணும், அது வாங்க இலக்கு. சொந்தக்காரன் முன்னாடி சொந்த காலில் நிக்கிறதா இந்த உலகத்துல நமக்கு இலக்கு. மறுமையில வெற்றி அடையணுமே, அதை சொல்லி பிள்ளைகளை வளர்க்கிறோமா? என்ன நான் இறந்து போயிட்டா எனக்காக நீ துவா செய்யறா சொல்லி இருக்கிறோமா? உன்னுடைய பிள்ளைகளையும் இதே மார்க்கத்தில் நீ வளரச் செய்டா சொல்லி இருக்கிறோமா? உன்னை சார்ந்து இருக்கிற மக்கள்களுக்கு இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்றா சொல்லி இருக்கிறோமா? எதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நாம் சொல்ல வேண்டுமோ அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லாமல் ஆரம்பத்திலிருந்து அவர்களுடைய மனதில் நஞ்சை விதைப்பது நாம் தான். உலகத்தினுடைய இன்பங்களை காண்பித்து காண்பித்து அவனை நாம் வளர்க்கிறோம். வீடு கட்டணும், காரு வாங்கணும், இடத்தை வாங்கணும், பங்களா வாங்கணும், இதையே சொல்லி சொல்லி அவனை நாம் வளர்க்கின்ற பொழுது அவனுடைய உள்ளத்தில் ஆழமாக பதியக்கூடிய ஒரே விஷயம், உலகத்துல எல்லாரும் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும். குறிப்பாக இளைஞர்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நம்மளுடைய இலக்கு அது கிடையாது. உலகத்தில் வாழுகின்ற பொழுது மறுமையினுடைய சிந்தனை என்றென்று நம்முடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது இருக்கின்ற வரைக்கும் மட்டும்தான் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். எனவே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மறுமையை முன்னிறுத்தியவர்களாக, பொருளாதாரமாக இருந்தாலும் மற்ற மற்ற உலக அற்ப ஆசைகளாக இருந்தாலும் அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு மறுமையை முன்னிறுத்தி இதன் மூலம் நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு மனக்குமாக்க அருள்புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.